J K YouTube.
Anna Dravida Munnetra கழகத்தின் சார்பாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் திமுகவை துவங்கி திமுகவில் இருந்து பிரிந்து இன்றைக்கு நாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்தை நம்முடைய இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் துவக்கி இருந்தாலும் பேரறிஞர் அண்ணா அவர்களை போற்றக்கூடிய, அவரை அவருடைய புகழை பாடக்கூடிய ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திமுக என்பது பேரறிஞர் அண்ணாவால் தொடங்கப்பட்டிருந்தாலும் இன்றைக்கு திருடர்கள் முன்னேற்ற கழகமாக மாறிவிட்டது. என்றைக்கு கருணாநிதி அவர்கள் அந்த கட்சிக்கு தலைமையேற்றார்களோ அன்றைக்கே அந்த கட்சி திருடர்கள் கையில் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. இன்றைக்கு அவருடைய மகன் இன்றைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பல்வேறு விதமான பொய்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். பல்வேறு விதமான பொய்களை சொல்லிக் கொண்டு இந்த நாட்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். ஆனால் பேரறிஞர் அண்ணா அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பொன்மொழியான கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற வாக்கிற்கேற்ப நம்முடைய இதய தெய்வம் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய இதய கனி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த நாட்டு மக்கள் வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான திட்டங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியில், அதற்கு பிறகு நம்முடைய இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இன்றும் மக்களின் மனதில், ஒவ்வொரு வீட்டிலும், ஒவ்வொரு தாய்மார்களுடைய மனதிலும் இன்றைக்கு குடிகொண்டிருக்கும் ஒரு தெய்வம் இருக்கிறது என்று சொன்னால் அது புரட்சி தலைவி அம்மா. அம்மாவுடைய ஆட்சியில் பயன் பெறாதவர்களே இல்லை. இன்னைக்கு திமுக ஆட்சி போல இல்லை. எந்த திட்டத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்தாலும் அந்த திட்டமானது அனைவருக்கும் சேரக்கூடிய திட்டமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு திமுக ஆட்சியை பாருங்கள், புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை பாருங்கள். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஐம்பத்தி நாலு வகையான வாக்குறுதிகளை வழங்கினார். ஐம்பத்தி நாலு வகையான வாக்குறுதிகளையும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நிறைவேற்றி கொடுத்தார். ஒவ்வொன்றா சொல்லணும்னா ஐம்பத்தி நாலையும் சொல்ல முடியும். நேரமின்மை காரணம். ரெண்டு முன்னாள் அமைச்சர் பெருமக்கள், கட்சியுடைய முன்னோடிகள் பேச வேண்டும். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்ன திட்டங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுத்தார். பள்ளியில் படிக்கும் மாணவ செல்வங்கள், அண்ணன் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருந்த போது அதிகமான நிதி ஒதுக்கி இந்த மக்கள், குறிப்பாக மாணவ செல்வங்கள் நன்றாக படித்து அடுத்த தலைமுறை நன்றாக இருக்க வேண்டும் சிந்தித்து திட்டங்களை தீட்டினார். ஆனா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக இன்றைய முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை வழங்கினார். ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை இருபதுல இருந்து இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளை இந்த மூன்று வருஷ காலத்துல நிறைவேற்றல. இன்றைக்கு பாத்தீங்கன்னா பத்து பர்சன்ட் கூட நிறைவேற்றாமல் அவர் சொல்கிறார் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றி விட்டேன் என்று. நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கேட்கிறார், வெள்ளை அறிக்கை தாருங்கள், நீங்கள் அறிவித்த திட்டங்கள் எவ்வளவு, அதில் நீங்கள் செயல்படுத்திய திட்டங்கள் எவ்வளவு என்று. இன்ன வழி இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் வாய் திறக்கல. சிந்தித்து பார்க்க வேண்டும் பெரியோர்களே, தாய்மார்களே. நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி, புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சிக்கு பிறகு அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி, அம்மாவுடைய திட்டங்கள் அனைத்தையும் தொடர்ந்து வழங்கினார். அது மட்டுமல்ல, அவர் மனதிலே உதித்த ஏழை பிள்ளைகள் மருத்துவ கனவை நினைவாக்கும் வகையில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வழங்கி இன்றைக்கு பல மாணவர்கள் மருத்துவர்களாக இருக்கிறார் என்று சொன்னால் அந்த பெருமை அண்ணன் எடப்பாடியாரே சார். இன்னைக்கு திமுக காரன் பல்வேறு விதமாக சொல்லுகிறான். திமுக ஆட்சியில் ஒன்று மட்டும் பெருகி இருக்கிறது, அது எது என்று சொன்னால் கஞ்சா. கஞ்சான்னா என்னன்னே தெரியாது. இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் கஞ்சா, போதை மாநிலமாக தமிழகம் விளங்கி கொண்டிருக்கிறது. கஞ்சா மட்டும் இல்லைங்க, சாக்லேட் வடிவில போதைப் பொருள், பல்வேறு விதமான அந்த போதை வாசுக்கள், அதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மூன்றரை ஆண்டு ஆட்சி காலத்தில், திமுகவுடைய ஆட்சி காலத்தில் பல்வேறு விதமான விலைவாசி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, வீட்டு வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, கழிவுநீர் கால்வாயுடைய அந்த கழிவுநீர் வரி உயர்வு போன்ற பல்வேறு வரிகள் இன்றைக்கு பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியிலும் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியிலும் ஒரு வீட்டிற்கு மின்சாரம் பெற வேண்டும் என்று சொன்னால் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் டெபாசிட் கட்டினா காலையில் கட்டினா மத்தியானம் கரண்ட் கொடுத்துருவாங்க. இன்னைக்கு திமுக ஆட்சியில ஐயாயிரத்தி சில்லற ரூபாய் பணம் கட்டணும். ஐயாயிரத்தி சில்லற ரூபாய் இன்னைக்கு பணம் கட்டினா கூட மூணு மாசம் ஆகுது கரண்ட் வரதுக்கு. கேட்டா மீட்டர் இல்லைன்றான். அதுக்கு தேவையான மொத்த பொருள் நம்மளை வாங்கி கொடுக்க சொல்றாங்க. அது நம்ம வாங்கி கொடுத்து மேற்கொண்டு அரசு அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் செலவு பண்ணி பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் ஒரு சர்வீஸ் வாங்க முடியாது, அன்னைக்கே வாங்க முடியாது. சிறு குறு தொழில்கள் நசுங்கி உள்ளது. காரணம், மின் கட்டணம் பல மடங்கு உயர்ந்து இருக்கிறது. இப்படி இந்த ஆட்சியில் நடுநிலையாளர்களும் வியாபாரிகளும் விவசாய பெருமக்களும் அல்லது சிறு குறு தொழில் செய்யும் முதலாளிகளும் யாருமே நிம்மதியாக வாழ முடியவில்லை. புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சியிலும் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி மட்டுமே தமிழகம் அமைதி பூங்காவாக இருந்தது. மீண்டும் தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடைபெறும் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நீங்கள் அனைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பேராதரவு தந்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.